நாகை வெள்ளிப்பாளையம் பகுதியில் ஆங்கிலேயர் காலத்தில் அமைக்கப்பட்ட தம்பித்துரை பூங்கா சேதமடைந்த நிலையில் 30 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அந்த பூங்கா பழமை மாறாமல் சீரமைக்கப்பட்டுள்ளது. தொடக்கத்தில் அங்கிருந்த பித்தளை மணி மீண்டும் நிறுவப்பட்டுள்ளது. புதுப்பொலிவுடன் காட்சியளிக்கும் இந்த பூங்காவை ஆட்சியர் ஜானி டாம் வர்கீஸ் திறந்து வைத்தார். தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் வினோபாஜி குடியிருப்பில் உள்ள மதுக்கடைகளை அகற்ற வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். பேச்சு நடத்தச் சென்ற காவல்துறையினருடன் பெண்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. NLC நிறுவனம் நடத்திய தொழிற்பயிற்சிக்கான எழுத்துத் தேர்வு முடிவுகளில் குளறுபடி உள்ளதாக தேர்வர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இது தொடர்பாக அமைச்சர் கணேசன் மற்றும் ஆட்சியர் அருண் தம்புராஜிடம் அவர்கள் மனு அளித்தனர். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள கொண்டத்து காளியம்மன் கோவிலில் நடைபெற்ற தீமிதி விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நேர்த்திக்கடன் செலுத்தினர். கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டி குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்குடன் நாமக்கல்லில் திரள் ஓட்டப் போட்டி நடைபெற்றது. ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து தொடங்கிய இப்போட்டியில் நூற்றுக்கணக்கானோர் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். இதேபோல் அரியலூரில் நடைபெற்ற திரள் ஓட்டத்திலும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி காலாப்பட்டு பகுதியில் கடல் அரிப்பை தடுக்கும் வகையில் தூண்டில் வளைவு அமைக்க வலியுறுத்தி காங்கிரஸ் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் அம்மாநில முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு அரசுக்கு எதிராக முழக்கம் எழுப்பினர். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அருகே உள்ள பூவளை கிராமத்தில் தனியார் ஆக்கிரமிப்பில் உள்ள இடுகாட்டு நிலத்தை மீட்டுத்தர வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் 10 கிலோமீட்டர் தொலைவு வரை மேளதாள முழக்கத்துடன் நடைப்பயணமாக சென்று வட்டார வளர்ச்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். நெல்லை மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் மற்றும் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் பெய்த மழை காரணமாக தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. மாவட்ட நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்துள்ள போதிலும் மக்கள் ஆற்றில் இறங்கி குளித்து வருவதை காண முடிகிறது. குடியுரிமை திருத்தச் சட்டம் உள்ளிட்ட சட்ட முன் வரைவுகளுக்கு ஆதரவாக வாக்களித்த எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தற்போது சிறுபான்மையினர் காதுகளில் பூச்சுற்ற பார்ப்பதாக மனிதநேய மக்கள் கட்சியின் நிறுவனத் தலைவர் ஜவாஹிருல்லா குற்றம் சாட்டியுள்ளார். எடப்பாடி பழனிசாமியின் தப்பு கணக்கானது பலிக்காது என்றும் அவர் சாடியுள்ளார். தொடக்க கல்வித்துறையில் பணியாற்றும் 80 விழுக்காடு ஆசிரியர்களின் பதவி உயர்வு வாய்ப்பை பறிக்க வழிவகுக்கும் அரசாணை 243 உடனடியாக திரும்பப் பெற வலியுறுத்தி அரியலூரில் ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழுவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதேபோல் திருவள்ளூர், உடுமலைப்பேட்டை, புதுக்கோட்டை உள்ளிட்ட இடங்களிலும் ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கோவில்பட்டி அருகே வேம்பார் பகுதியில் 7 வயது சிறுவன் அஸ்வின் குமார் கொலை செய்யப்பட்ட வழக்கில் அதே பகுதியைச் சேர்ந்த தாமஸ் என்ற இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். கஞ்சா போதையில் இருந்த தாமஸ் சிறுவன் அஸ்வின் குமாரை கத்தியால் குத்திக் கொன்றது காவல்துறை நடத்திய முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது.